திமுகவை மீண்டும் விமர்சித்த ஆதவிற்கு குவியும் ஆதரவு, அதிர்ச்சியில் திருமா, விரிசலடையும் விசிக. திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளிடையே சமீப காலமாக விரிசல் ஏற்பட்டுள்ளது. விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுக குறித்து பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தார். விசிக இல்லாமல் திமுக ஜெயிக்காது என்றும், நேற்று சினிமாவிலிருந்து வந்தவர்களெல்லாம் துணை முதலமைச்சர் ஆகும்போது 40 ஆண்டுகளாக இருக்கும் எனது தலைவர் ஏன் துணை முதலமைச்சர் ஆக முடியாதா என ஆதவ் அர்ஜுனா பேசியது திமுகவில் புகைச்சலை ஏற்படுத்தியது. இதற்கு திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா உள்ளிட்டோர் எதிர்வினையாற்றியிருந்தனர். ஆனால் தன்னுடைய கருத்தில் உறுதியாக இருப்பதாக சொன்ன ஆதவ் அர்ஜுனா ஆ ராசா குறித்தும் விமர்சித்தார். இதனைத் தொடர்ந்து thirumavalavan ஸ்டாலினை சந்தித்த பிறகு ஆதவ் அர்ஜுனா புரிதல் இல்லாமல் பேசுகிறார் என விளக்கம் அளித்தார். இது விசிகாவுக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. இன்னும் எத்தனை நாள்தான் திமுகவிற்கு பணிந்து நடந்து கொண்டே இருப்பது? வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகளின் வாக்கு வங்கியானது கணிசமாக உள்ளது. நாம் திமுகவை விட்டு பிரிந்தால் திமுக வட மாவட்டங்களில் வெற்றி பெறாது என்பது அனைவரும் அறிந்ததே. அது மட்டுமல்லாமல் ஆட்சியை பிடிப்பதே கஷ்டம். இதை ஏன் thirumavalavan ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார் என்ற கேள்விகள் தற்போது திருமாவை சுற்றி வருகிறது. அது மட்டுமல்லாமல் மாநில அமைச்சரவையில் அமைச்சர் பதவி ஏன் கேட்கவில்லை, சமூக நீதி என்பது அவ்வளவுதானா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மீண்டும் திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டை ஆதவன் எடுத்துள்ளார். மெரினா கடற்கரையில் இந்திய விமானப்படையின் வான்படை சாகச கண்காட்சியை காண மக்கள் கூட்டம் இவ்வளவு வரும் என்று அரசு ஏன் முன்கூட்டியே கவனிக்க தவறியது என்று விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ஆதவ் அர்ஜுனா தமது பதிவில், கொளுத்தும் வெயிலில் சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடும் பொழுது அங்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். அதன் காரணமாக உடலில் நீர்ச்சத்தானது குறைந்து மயக்கம் ஏற்படும். சிலருக்கு மாரடைப்பும் ஏற்படும். இது அறிவியல் யதார்த்தம். இதையெல்லாம் திட்டமிட்டு ஏற்பாடுகளை செய்த பிறகே அரசு இந்த நிகழ்விற்கு பொதுமக்களை அனுமதித்திருக்க வேண்டும். இந்த நிகழ்விலோ கூடிய லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்திற்கு ஏற்ற வகையில் தேவையான குடிநீர் வசதியை ஏற்படுத்தவில்லை. எந்த அரசு தன் நலன் பேணாது தன் மக்கள் நலனையே பெரிதாக பேணும் அரசோ அந்த அரசே மக்களுக்கான அரசாக விளங்கும். அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்வு சாதனை நிகழ்வாக மாறாமல் வேதனை நிகழ்வாக மாறிவிட்டது. அரசு இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற நிகழ்வுகளில் விழிப்புடன் இருக்க வேண்டும் என கடுமையாக விமர்சித்துள்ளனர். இதற்கு நிர்வாகிகள் பலர் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் திருமாவளவனுக்கு பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. மேலும் ஆதவர்ஜுனனிடம் பணம் என்பது ஒரு பொருட்டே அல்ல, அனைத்தும் இருக்கின்றது என்பது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் களம் என்பது இளம் தலைமுறையாக மாறிவிடுகின்றது. Annamalai, உதயநிதி ஒரு பக்கம், ஒரு பக்கம் விஜய் என மாறியுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்த ஆதவ் அர்ஜுனா முயற்சி செய்து வருகிறார். விரைவில் விசிக கூட்டணி மாறும் அல்லது உடையும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.